வணக்கம். பனிரெண்டாம் வகுப்பு பௌதகவியல் பாடப்புத்தகத்தில் இரண்டாவது பாடம் பற்றி உங்களுக்கு தெரிய வேண்டுமா? இந்த பாடத்தில் முக்கியமாக எலக்ட்ரோஸ்டாட்டிக்ஸ் மற்றும் மின் அழுத்தம் பொட்டான்ஷியல் பற்றி விவாதிக்கின்றார்கள். மின் அழுத்தம் மற்றும் திறன், மின்திறன், மின் அழுத்த வேறுபாடு, மின் தடை ஆகியவற்றை உள்ளடங்கியது. மின் அழுத்தம் பொட்டான்ஷியல். மின் அழுத்தம் என்பது ஒரு மின் அழுத்த புள்ளி பாயிண்ட் அல்லது ஒரு இடத்தில் உள்ள மின் திறன் ஆகும். மின் அழுத்தம் என்பது மின் அழுத்த வேறுபாட்டின் மூலம் கண்காணிக்கப்படுகிறது. மின் அழுத்த வேறுபாடு என்பது ஒரு மின் அழுத்த புள்ளியாகும் மற்றொரு மின் அழுத்த புள்ளியாகும் இடையில் உள்ள மின் அழுத்த வேறுபாடாகும். மின்திறன் கெப்பாசிட்டன்ஸ். மின்திறன் என்பது ஒரு மின்திறன் மின் விசையை கெப்பாசிட்டர் ஒரு மின் அழுத்தத்தை சேமிக்கும் திறனை குறிக்கிறது. மின்திறன் ஒரு மின் அழுத்த வேறுபாட்டால் பயன்படுத்தி மின் அழுத்தத்தை சேமிக்கும் திறனை அளவிடும் அலகு ஆகும். மின்தடை ரெசிஸ்டன்ஸ். மின்தடை என்பது ஒரு மின்னோட்டத்தை ஒரு பொருளில் தடுக்கும் அல்லது எதிர்க்கும் திறனை குறிக்கிறது. மின்தடை என்பது ஒரு பொருளின் தற்போதைய மின்னோட்டத்தை அளவிடும் அலகு ஆகும். முக்கியமான கருத்துகள்: மின் அழுத்தம், மின் அழுத்த வேறுபாடு, மின்திறன் மற்றும் மின்தடை ஆகியவை எலக்ட்ரோஸ்டாட்டிக்ஸ் மற்றும் மின் அழுத்தங்கள் முக்கிய கருத்துக்களாகும். மின் அழுத்த வேறுபாடு பொட்டான்ஷியல் டிஃபரன்ஸ் என்பது மின் அழுத்தத்தை அளவிடுவதற்கான ஒரு வழியாகும். மின்திறன் என்பது ஒரு மின்திறன் மின் விசையின் மின் அழுத்தத்தை சேமிக்கும் திறனை குறிக்கிறது. மின்தடை என்பது ஒரு மின்னோட்டத்தை ஒரு பொருளில் தடுக்கும் அல்லது எதிர்க்கும் திறனை குறிக்கிறது. இந்த பாடப்புத்தகத்தில் இந்த கருத்துகளின் அடிப்படையில் கேள்விகள் கேட்கப்படுகின்றன. இந்த பாடப்புத்தகத்தில் எலக்ட்ரோஸ்டாட்டிக்ஸ் மற்றும் மின் அழுத்தம் புதிய விவரங்களை நீங்கள் தெரிந்து கொண்டால் நீங்கள் பௌதிகவியல் பாடத்தில் நல்ல மதிப்பெண்கள் பெறலாம். நன்றி. இன்று எனது சேனலை சந்தாதாரராக சேருங்கள். எதிர்காலத்தில் உங்களை சந்திக்க ஆவலுடன் இருக்கிறேன். நன்றி.